நீங்க வந்து அவருக்கு விழா எடுப்பீங்க, அவருடைய ரசிகர்களுக்கு வந்து நீங்க ஒரு விருந்து கொடுப்பீங்க, அப்ப நாங்க வந்து ஒரு கெமோவா வரணுமா? இது வந்து நான் சொல்லல, Bigg Boss 8 தமிழுக்கு போன ஒருத்தங்க, அது ஆணா இருக்கலாம் பெண்ணா இருக்கலாம், நீங்க எப்படி வேணாலும் வச்சுக்கொள்ளுங்க. அவங்க வந்து சார் மேம் இவங்களுடைய ஃபேன்ஸ் மீட்டிங் நீங்க வந்து இந்த கெஸ்டா வந்து வர்றீங்களா, ஒரு 10 நிமிஷம் பேசி போட்டு போகணும் அப்படின்றதுக்கு ஒருத்தங்க கொடுத்த பதில் அப்படின்றது. சரி, இப்படிப்பட்ட நபர்கள் இருக்கக்குள்ள Vishal அவர்களா இருக்கட்டும், Anshitha அவர்களா இருக்கட்டும், ஜெஃப்ரி அவர்களா இருக்கட்டும், சத்யா அவர்களா இருக்கட்டும், ஸோ இவங்க வந்து எந்த விதமான அந்த ஒரு திமிர், அந்த ஈகோ அதெல்லாமே இல்லாம என் மச்சான், என் மச்சி, என்னுடைய நண்பா, என்னுடைய சகோதரா, என்னுடைய சகோதரி, நான் வாரன் அப்படின்ற மாதிரி அப்படி போறதெல்லாம் பெரிய விஷயம் மக்களே. நம்ம வந்து பார்க்கக்குள்ள அருணோட இதுக்கு வந்து சத்யா ஜெஃப்ரி வந்திருக்காங்க அப்படின்னு கூட சாதாரணமா இருக்கலாம். ஆனா அவங்க வந்து அந்த எந்த ஈகோவும் இல்லாம வர்றாங்க பாருங்க, அதுதான் அந்த மனசு அப்படின்றது. அதுக்கு ஃபர்ஸ்ட் வந்து ஹேட்ஸ் ஆஃப், சரிங்களா? ஓகே சார், இந்த வீடியோல வந்து Vishal அவர்களுடைய சம்பவங்கள், அவர் பண்ண விடயம், இன்னைக்கு அவருடைய இன்ஸ்டாகிராம் ஸ்டோரி எத்தனை பேர் பார்த்தீங்க அப்படின்னு தெரியல. அவர் அந்த ஸ்டோரியை போடுறதுக்கு முதலே சில பேர் வந்து ப்ரோ இதை பத்தி பேசுங்க அப்படின்னு சில விடயம் சொல்லியிருந்தாங்க. ஸோ கண்டிப்பா இதனால தான் விஷாலுக்கு இந்த நல்ல எண்ணத்துக்கு தான் இத்தனை கோடி பேர் அவர் பக்கம் இருக்காங்க அப்படி என்பது. சரி, அது என்ன விடயம் அப்படின்னு பார்க்கலாம். அடுத்தது Anshitha அவர்களுடைய ஹார்ட் ஒர்க் அண்ட் டெடிகேஷன். இன்னும் சில பேர் வந்து Anshitha அவர்களை வந்து ஒரு நெகட்டிவிட்டியில கொண்டு போகணும் என்பதற்காக சுந்தர் அவர்கள் சொல்லாத விடயத்தை இவங்களா திணிச்சு வந்து பண்ணி கொண்டிருக்காங்க. அது என்ன விடயம் அப்படின்றத பார்க்கலாம். அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா Muthukumaran அவர்களுக்கு அந்த பரிசு கொடுத்துட்டாங்களா அப்படின்னு கேட்டாங்க, அது பற்றிய ஒரு அப்டேட் ஒன்று. அடுத்தது நம்மளுடைய மக்கள் செல்வன் Vijay Sethupathi அண்ணா அவர்களுடைய தரமான சம்பவம், அது என்ன அப்படின்றதையும் வந்து பார்க்கலாம், சரிங்களா? ஓகே, ஃபர்ஸ்ட் வந்து Vishal அவர்கள் பொதுவா என்னுடைய மாமாமார் சொல்லுவாங்க, தலைவர் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் சார் அவர்கள் 1975ல இருந்து 1978 79 வரைக்குமே அவர் வந்து பிஸியா இருக்கிற டைம்ல கூட வில்லனா வந்தாரு, அதுக்கப்புறம் துணை நடிகர், நண்பர், அதுக்கப்புறம் ஹீரோ அப்படின்னு வர்ற வரைக்குமே அவர் வந்து பஸ்ஸு அப்படியான இதுல தான் பயணிப்பார். அப்ப கூட இருந்த சில பேர் வந்து சொல்லுவாங்க, திரும்பி பார்ப்பாங்களாம், பின்னுக்கு வந்து இவர் இருப்பாரு, அவர் பஸ் கண்டக்டரா இருந்து தான் இங்க வந்தார், இங்க வந்து ஆக்டர் ஆனாரு. பட் அவருடைய அந்த பயணங்கள், படங்கள் தளப்புக்கு நடக்கிற இடத்துக்கு போறது, இதெல்லாமே வந்து இந்த பஸ்ஸு அப்படியான இதுல தான் வந்து அவர் வந்து பயணித்திருப்பார் அப்படின்னு இல்லை, சில வேளை நடந்து, சரியா? அப்ப படத்துல படம் இவருடைய படத்தை பார்த்துட்டு வந்தவங்க ஏய் இவர் ரஜினி அப்படின்ற மாதிரி அந்த ஒரு இது ஒன்று இருந்துச்சு. மக்களோட எளிமை, ஒரு சாதாரண ஒரு செருப்பு, நார்மலான ஒரு ஷர்ட்டு, ஒரு ஜீன்ஸு, பரட்டை முடி, அந்த ஒரு நடைய ஒரு ஸ்டைலா இருக்கும். அப்ப பாக்குறவங்க ஏ ரஜினி அப்படின்னு சர்வசாதாரணமா இருக்கும்.
இப்ப ஆரம்பத்துல கவின் அப்படிதான், கவினன் அவர்கள் அப்படிதான். எந்த இதுவும் இப்ப கூட எந்த விழாக்கு போறனாலும் ஒரு செருப்பு. இப்ப நேத்து சீரியல்ல நடிச்சவங்களே வந்து ஒரு ஷூ வந்து ஒரு 10,000 ரூபாய் இருக்கும் போடுறது. அவருடைய இது வந்து ஒரு 200 ரூபா 300 ரூபா செருப்பு, அவ்வளவுதான். சரியா? சரி, அப்ப அப்படிதான் அந்த எளிமை தான் அவங்கள மேல கொண்டு போறது. இப்ப வந்து Vishal அவர்களும் வந்து பாத்தீங்கன்னா ஆட்டோல சுத்தி கொண்டிருக்காரு. அவருடைய ஒர்க் விஷயமா போய்க்கலையும் சரி, ஷூட்டிங் ஸ்பாட்டுக்கு போய்க்கலையும் சரி, கம்பெனிகளை மீட் பண்ண போய்க்கலையும் சரி, ஆட்டோ தான். இன்னைக்கு வந்து அவர் வந்து அந்த ஒரு போட்டோ ஸ்டோரியில போட முதல்ல சில நண்பர்கள் நான் Vishalஐ பார்த்தேன், Vishal கூட எடுத்தேன் போட்டோ அப்படின்ற மாதிரி ஒரு டீ கடையில நின்று ஒரு செல்ஃபி ஒன்று. ஸோ இந்த எளிமை இந்த குணம் இருக்கிறவங்க அழிந்து போனதா சரித்திரமே இல்லை. அதுக்கு வரலாறு உதாரணம் Vishal, hats off. சரிங்களா? அடுத்தது இன்னொரு சம்பவம், ஒரு சகோதரனும் சகோதரியும் அனுப்பியிருந்தாங்க பிக் பாஸ் கொண்டாட்டத்துல. இதுல வந்து உங்களை பார்க்கணும் பேசணும் அப்படின்னு சில சகோதரங்கள் சொல்லி, சில பேரெல்லாம் என்னால் டீட்டெயிலாக சொல்ல முடியாது. Vishal கிட்ட கேட்டிருக்காங்க. அவருடைய அந்த பெர்ஃபார்மன்ஸ், அந்த ஜெஃப்ரியோட பாட்டு பாடுறது, அப்புறம் முடிச்சுட்டு அந்த கரவானுக்குள்ள அந்த போறது, அதுக்கு வந்து கொஞ்சம் லேட் ஆயிட்டு போல இருக்கு. இவர் வெளியில வந்து இவங்களை தேடி இருக்காரு. நிறைய பேர் இருந்திருக்காங்க, ஆனா இவங்களை ஞாபகம் வச்சு தேடி இருக்காரு. அவங்களை காணல. அவங்களுக்காக கிட்டத்தட்ட ஒரு 15-25 நிமிஷம் வெயிட் பண்ணியிருக்காரு. அதுக்கப்புறம் அவங்க வந்ததுக்கு அப்புறம் இவர் யாரையோ விட்டு இவங்க நிற்கிறாங்களா, ஒருத்தங்க நின்னாங்க இந்த கலர் சட்டை போட்டுட்டு நிற்கிறாங்களான்னு பாருங்கன்னு. அப்ப அவங்க திரும்ப கூட்டிட்டு வந்து பேசி செல்ஃபி எடுத்து, செல்ஃபி வீடியோ மாதிரி எல்லாம் எடுத்து வழி அனுப்பி வச்சிருக்காரு. சரிங்களா? எப்பயுமே தலைவர் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் சார் அவர்கள் சொல்லுவாங்க, என்னை வாழ வைக்கிற தமிழ்நாட்டு மக்கள் அப்படின்னு. ரசிகனை இதயத்துல வைக்கிறவன் எப்பயுமே அழிஞ்சா சரித்திரம் இல்ல. Vishal சிறப்பு. சரிங்களா? Hats off. So இது ஒரு வீடியோ. அடுத்தது வந்து பாத்தீங்க அப்படின்னா Anshitha அவர்கள், இன்னைக்கு ஒரு 2-3 வீடியோ பார்த்தேன். அதாவது Anshitha அவர்களை பார்த்து பயத்துல சுந்தரா, அதாவது ஒரு நெகட்டிவிட்டி, அதாவது Anshitha டான்ஸ் ஆட மாட்டாங்க அப்படின்ற மாதிரி ஒருத்தன் வீடியோ போட்டிருந்தான். அவனெல்லாம் என்ன புறப்பு அப்படின்னு எனக்கு தெரியல. ஸோ உண்மையிலேயே Anshitha அவர்கள் வந்து அவங்களோட ஹார்ட், அங்கே சில ஸ்டுடியோ நடன பயிற்சி இதில் இருந்தவங்க சொன்னாங்க, ரெண்டு பேருமே வந்து இப்போ நிறைய விடயங்கள் பயிற்சி பண்ணியிருக்காங்க. அதுல சுந்தர் அவர்கள் வந்து ரொம்ப கான்ஃபிடண்டா இருக்காங்க Anshitha அவர்களுடைய நடனம் மீது. சரிங்களா? ஸோ அந்த அளவுக்கு Anshitha அவர்கள் வந்து ப்ராக்டிஸ் வந்து பெஸ்ட்டாக கொடுத்து கொண்டிருக்காங்க. நிறைய நேரம் வந்து ப்ராக்டிஸ் பண்றாங்க. இந்த வதந்திகளை பரப்புறவங்களாம் இக்னோர் பண்ணிடுங்க. சரிங்களா? இவனுங்களுக்கு என்ன சொல்லலாம், நாய் வாழை நிமித்துனா கூட இதுகளோட இதை குணத்தை வந்து மாற்ற முடியாது. விட்டுருங்க, குப்பையில தூக்கி போட்டுருங்க அதுகளை. Anshitha அவர்கள் ஜோடி ஆயுரடியில கண்டிப்பா சம்பவம் பண்ணுவாங்க. ஜோடி ஆயுரடியில வந்து வேற சில சர்ப்ரைஸும் இருக்கு அப்படின்னு கேள்விப்பட்டேன். பிக் பாஸ் கண்டஸ்டன் வர்றாங்களான்னு தெரியல. சில படங்களை பார்க்கக்குள்ள அது ஜோடி ஆயுரடி போட்டோஸா அப்படின்னு எனக்கு ஒரு டவுட்டா இருக்கு. பட் அந்த சர்ப்ரைஸோட ஒரு சில விடயங்கள் நகர்ந்தா தான் நல்லா இருக்கும். வெயிட்டிங். சரிங்களா? ஓகே, அடுத்தது வந்து நம்மளுடைய மக்கள் செல்வன் விஜய் சேதுபதி அண்ணா, சேது அண்ணா அவர்கள் அந்த 17 வருட, நான் எப்பயுமே நான் சொல்றது, ஒருத்தங்க வந்து கஷ்டப்பட்டு ஒரு இடத்துக்கு வந்தாங்கன்னா அவங்க அந்த கஷ்டப்பட்டு வரைக்குள்ள பல தரப்பு மக்களை மீட் பண்ணியிருப்பாங்க. ஏழை வர்க்கம், மிடில் கிளாஸ் வர்க்கம், உழைப்பு, போராட்டம், அவமானம், அவங்கள போல அவமானப்பட்டவங்க பல பேரை தாண்டி தான் வந்திருப்பாங்க. அப்படிப்பட்டவங்களுக்கு உண்மையான ஒரு உழைப்பாளியோட வழி வந்து தெரியும். அப்ப இவர் மணிகண்டன் இருக்கார்ல, ஆக்டர் மணிகண்டன் அவர்கள், அவர் வந்து ஒரு விடயம் சொல்லியிருந்தாரு. அவருடைய நண்பருக்கு வந்து ஒரு சிகிச்சை பண்ணணும், கண்டிப்பா பண்ணியே ஆகணும், அதுக்கு 25 லட்சத்துக்கு கிட்ட தேவை, யார்கிட்ட கேட்கறேன்னு தெரியல, விஜய் சேதுபதி அண்ணா கிட்ட கேட்டேன், கேட்டு ஒரு 10 நிமிஷத்துல காசு அனுப்பிட்டாங்க அப்படின்ற மாதிரி. இதுதான் மக்கள் செல்வன் விஜய் சேதுபதி அண்ணா அவர்கள். இந்த தகவல் வந்து மணிகண்டன் அவர்கள் சொல்லித்தான் இப்ப வெளியில வந்திருக்கு. அதை மீறி வேற சில பேர் அப்படின்னா உதவியை செஞ்சுட்டு 100 சேனல்ல போட்டுருவாங்க. ஆனா இதுதான் மக்கள் செல்வன், வழக்கை செய்யறது இடக்கைக்கு தெரியாம பண்றாரு. ஹேட்ஸ் ஆஃப் சேது அண்ணா, proud to say we are உங்களுடைய ரசிகர்கள் அப்படி என்பதில் மக்கள் செல்வன் மக்கள் செல்வன் தான். அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா Muthukumaran அவர்கள். பல பேர் கேட்கறது என்னன்னா, Muthukumaran அவர்களுக்கு அந்த ஒரு புல்லட், அது வந்து பைக் வந்து Tamil Bigg Boss team Vijay TV வந்து கொடுத்துட்டாங்களா அப்படின்ற மாதிரி. பிக் பாஸ் கொண்டாடுறதுல வந்து Muthukumaran அவர்களுக்கு அந்த மணி ஒரு இது மாதிரி தலையில ஒரு இது கௌரவிச்சது மட்டுமல்லாம மோட்டார் சைக்கிள் அந்த புல்லட்டோட கீ இதுவும் வந்து கொடுத்துருக்காங்க. பேரண்ட்ஸோட நின்று அது ஒரு சிறப்பான ஒரு தருணமா இருக்கும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. சரிங்களா? ஸோ இது வந்து இந்த வீடியோவில் நம்ம பேச வந்த விடயங்களை பேசியிருக்கோம். நீங்க உங்களுடைய கருத்துக்களை சொல்லுங்க. பிபி அல்டிமேட் தொடர்பாக பல தகவல் வருது. பட் என்ன பொறுத்த வரைக்கும் இந்த வாட்டி பிபி அல்டிமேட்ன்றது டவுட் தான். சரிங்களா? டைரக்டா பிக் பாஸ் 9 Tamil தான், அது மக்கள் செல்வன் தான் பண்ணுவார். பிக் பாஸ் 9 மட்டும் இல்லை, இனி வர்ற எல்லா சீசனுமே விஜய் சேதுபதி அண்ணா தான். சரிங்களா? நீங்க உங்களுடைய கருத்துக்களை சொல்லுங்க. நன்றி.